بسم الله الرحمن الرحيم. عن عائشة رضي الله تعالى عنها قالت: ما غرت على امرأة ما غرت على خديجة، ولقد هلكت قبل أن يتزوجني بثلاث سنين لما كنت أسمعه يذكرها، ولقد أمره ربه عز وجل أن يبشرها ببيت من قصب في الجنة، وإن كان ليذبح الشاة ثم يهديها إلى خلائلها. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், மாகிர்து அலா இம்ரஅத்தின் மாகிர்து அலா ஹதீஜா, நான் எந்த ஒரு பெண்ணிற்கும் ரோசப்பட்டதில்லை, ஆனால் ஹதீஜாவின் மீது அதிகம் நான் ரோசப்பட்டிருக்கின்றேன். வலக்கத் ஹலக்து கப்ல ஐ யதஸவ்வஜனி பி ஸலாத்தி சினீன். அன்னை ஹதீஜா அவர்கள் நான் திருமணம் முடிப்பதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பே அவர்கள் இறந்து விட்டார்கள். ஏன் எனக்கு இந்த ரோசம் வருகிறது என்றால், லிமா குன்து அஸ்மஉ யத்குருஹா, எப்பொழுதும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஹதீஜாவுடைய பெயரை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் அடிக்கடி. வலகத் அமரஹு ரப்புஹு அஸ்ஸ வஜல் அன் யுபஷ்ஷிரஹா பிபைத்தின் மின் கஸ்பில் ஜன்னah. அல்லாஹ்விடமிருந்து ஒரு நற்செய்தி வந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அந்த ஹதீஜா என்ற பெண்ணுக்கு சூலத்தை கொண்டு நற்செய்தி கூறப்பட்டது. அதே போன்று வ இன்கான லயதுபஹு ஷாத் சும்ம யுஹ்தீஹா இலா கலாயிஹா, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இல்லத்திலே ஏதாவது ஒரு ஆட்டை அறுத்தால் அதனுடைய ஒரு பகுதியை ஹதீஜாவுடைய அந்த தோழிகளுக்கு அதை அனுப்பி வைப்பார்கள். இந்த செய்தி 4820வது செய்தியாக முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அவருடைய அந்த சிறப்பு, அவருடைய கண்ணியத்தை பற்றி நாம் பார்த்து வருகின்றோம். அல்லாஹ் சுவர்க்கத்தை கொண்டு அவர்களுக்கு நன்மாராயம் கூறியிருக்கின்றார். நேரடியாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே கூறினார்கள், இப்போது உங்களிடத்திலே வருகின்றார்களே, அதாவது ஒரு நேரத்தில் ஹதீஜா அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் இருந்து ஒரு பாத்திரத்தில் குழம்பு சால்னாவை ஊற்றி கொண்டு வருகின்றார்கள். அப்பொழுதுதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இப்பொழுது உங்களிடத்திலே ஒரு பாத்திரத்துடன் வருகின்றாரே, அந்த பெண்மணிக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறினான் என்று சொன்னார்கள்.
மனைவிமார்களிலேயே சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்பட்ட ஒரு பெண்மணி ஹதீஜா அவர்கள் தான். அதே போன்று அந்த மனைவியின் மீது அதிகமான நேசத்தை வைத்திருந்தார்கள். அவர்கள் வாழுகின்ற காலம் வரைக்கும், ஹதீஜாவும் நபிகள் அவர்கள் வாழுகின்ற அந்த காலம் வரைக்கும் வேறு எந்த மனைவியும் அவர்கள் திருமணம் முடிக்கவில்லை. அதே போன்று நான் அதிகமாக அந்த ஹதீஜாவின் மீது எனக்கு ரோசம் அதிகமாக இருக்கும். ஏனென்றால் அடிக்கடி அல்லாஹ்வுடைய தூதர் ஹதீஜாவுடைய பெயரை சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு தடவை ஹதீஜாவுடைய சகோதரி வீட்டுடைய கதவை தட்டுகின்றார்கள். அப்பொழுது கதவை தட்டி அந்த சப்தம் இடுகின்றார்கள், கூப்பிடுறாங்க. கூப்பிடும் பொழுது நபி அவர்கள் உணர்கின்றார்கள் ஹதீஜாவுடைய சகோதரியாகத்தான் இருக்கும் என்று. அந்த குரலுடைய ஓசை வைத்துக் கொண்டு, இது எதற்காக இந்த செய்தியெல்லாம் பதிவு செய்கின்றார்கள்? அந்த தன்னுடைய மனைவியின் மீது எந்த அளவிற்கு அவர்கள் அன்பு வைத்திருந்தார்கள், நேசம் வைத்திருந்தார்கள் என்பதற்காக அந்த செய்தியெல்லாம் பதிவு செய்கின்றார்கள். அந்த குரலை கேட்டவுடனேயே அல்லாஹும்ம ஹாலத்து பின்து ஹுவைலித் என்று சொன்னார். இறைவா, இது ஹுவைலிதுடைய மகள் ஹாலாவுடைய சத்தமாகும் அப்படின்னாங்க. அதாவது ஹதீஜாவுடைய தந்தையின் பேரும் ஹுவைலித் தான். அவருடைய மகள் ஹாலா என்ற ஒரு சகோதரி, ஹதீஜா என்ற ஒரு சகோதரி. சகோதரி ஹதீஜாவை தான் நபி அவர்கள் திருமணம் முடித்திருந்தார்கள். இந்த சத்தத்தை கேட்ட உடனே அவங்களை யாபகம் வருது வந்து சொன்னார்கள். அப்பொழுதுதான் ஆயிஷா அவர்கள் சொன்னார்கள், வமா ததுக்குர் மின் அஜூஸின் மின் அசாயிசி குரைஷ், ஒரு குறைஷுடைய கிழவிகளிலிருந்து ஒரு கிழவி இன்னும் நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னாங்க. யார்? அந்த ஆயிஷா சொல்றாங்க. அப்ப அங்க திருமணம் முடிஞ்சிருது. சொன்னார்கள், ஹம்ரா ஷதுகைனி, அதாவது தாடைகள் சிவந்த ஒரு கிழவியை இன்னுமா நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இது கிட்டத்தட்ட மதீனாவில் நடக்குது இந்த செய்தி. ஒரு நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு 5 ஆண்டுகளுக்கு முன்பே ஹதீஜா அவர்கள் இறந்து விடுகின்றார்கள். கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் கழித்து இது நடக்குது இந்த சம்பவம். அப்பொழுது கூட அந்த அன்னை ஆயிஷா அவர்கள் சொல்றாங்க, என்ன இன்னும் அவங்களையே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. அதற்கு பகரமாக அன்னை ஆயிஷா அவர்கள் சொன்னாங்க, அதற்கு பகரமாக ஃபஅப்தலக்கல்லாஹு கைரம் மின்ஹா, அவரை விட ஒரு சிறந்த மனைவியை தரவில்லையா உங்களுக்கு? அது ஒரு கிழவி, வயசானவங்க, நான் இளமையானவள், அழகு நிறைந்தவள், என்னை அவர்களை விட சிறந்த ஒரு மனைவி அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கின்றானே, ஏன் இன்னும் அவர்களை நினைத்துக் கொண்டே இருக்கின்றீர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இன்னொரு புகாரில் வரக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், மா அப்தலனி அல்லாஹு கைரம் மின்ஹா, மா அப்தலனி அல்லாஹு கைரம் மின்ஹா, அவரை விட ஒரு சிறந்த மனைவி எனக்கு அல்லாஹ் வழங்கவில்லை என்று சொன்னார்.
ஆனால் அந்த மனைவிமார்கள், எல்லா மனைவிமார்களும் நபியின் மீது பேரன்பு கொண்டவர்களாக இருந்தார்கள். அவர்களும் அன்பு வைத்திருந்தார்கள். ஆனால் அது போன்ற ஒரு மனைவி அல்லாஹ் எனக்கு இன்னும் வழங்கவில்லை. காரணம் என்னவென்றால், அந்த இக்கட்டான சூழ்நிலையில் மதினா மக்காவிலே நாம் வாழுகின்ற காலத்தில் எல்லா மக்களும் என்னை என்ன செய்தார்கள்? நபி இல்லை என்று சொன்னார்கள், கேவலப்படுத்தினார்கள், என்னை கிண்டல் செய்தார்கள். எல்லாம் செய்கின்ற அந்த நேரத்தில் கூட எனக்கு முழு ஆதரவு கொடுத்து எனக்கு உறுதுணையாக இருந்தார்கள். யார்? என்னுடைய மனைவி. அவருடைய சொத்துக்களை எல்லாம் எனக்காகவே அளித்தார்கள். நான் ஒரு பெரிய செல்வ சீமாட்டி. நபி அவர்கள் அவ்வளவு பெரிய செல்வத்துக்குரியவர் அல்ல. ஆனால் நபி அவர்களுக்காக வேண்டி அவர்கள் என்ன தர்மம் செய்யக்கூடிய சிந்தனை உள்ளவர்கள் நபி அவர்கள். அதனால் எவ்வளவுதான் கொடுத்தால் அதை பற்றி நான் கேட்கவே மாட்டேன். அப்படி ஹதீஜாவும் நபி அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அதனால் தான் நபி அவர்கள் அந்த ஹதீஜாவை பற்றி அதிகமாக நினைவு கூறினார்கள். செய்தி நாம் பார்க்கின்றோம். சுப்ஹானக்கல்லாஹு வ பிஹம்திஹி.